எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஓம் சிவாய நம. இதில் நீங்கள் கேட்கவிருப்பது தாயுமானவர் பாடல்கள். தலைப்பு எங்கும் நிறைகின்ற பொருள். ஓம் சிவாய நம.
அவனன்றி ஓரணுவும் அசையாது எனும் பெரிய ஆப்தர் மொழி ஒன்று கண்டால் அறிவாவதேது, சில அறியாமை ஏது, இவை அறிந்தார்கள் அறியார்கள் யார்? மௌனமொடு இருந்தது யார்? என் போல் உடம்பெல்லாம் வாயாய் பிதற்றுமவர் யார்? மனதெனவும் ஒரு மாயை எங்கே இருந்து வரும், வன்மையோடு இரக்கம் எங்கே? புவனம் படைப்பது என் கர்த்தவியம் எவ்விடம், பூதபேதங்கள் எவ்விடம்? பொய்மை ஹிதம் அகிதம் மேல் வரு நன்மை தீமையோடு பொறை பொறாமையும் எவ்விடம்? எவர் சிறியர் எவர் பெரியர் எவர் உறவர் எவர் பகைஞர் யாது உனை அன்றி உண்டோ? இக பரந்திரண்டினிலும் உயிரினுக்கு உயிராகி எங்கும் நிறைகின்ற பொருளே, எங்கும் நிறைகின்ற பொருளே.
அவனன்றி ஓரணுவும் அசையாது என் பெரிய ஆப்தர் மொழி ஒன்று கண்டாய். அறிவாவதேது சில அறியாமை ஏது, இவை அறிந்தார்கள் அறியார்கள் யார்? மௌனமோடு இருந்தது யார், என் போய் உடம்பையார் வாயாய் பிதற்றும் அவர் யார்? மனதனவும் ஒரு மாயை எங்கே இருந்து வரும், வன்மையோடு இரக்கம் எங்கே? புவனம் படைப்பது என் கர்த்தவியம் எவ்விடம், பூத வேதங்கள் எவ்விடம்? பொய்மை ஹிதம் அகிதம் மேல் வரு நன்மை தீமையோடு பொறை பொறாமையும் எவ்விடம்? எவர் சிறிய எவர் பெரிய எவர் உறவர் எவர் பகைஞர், யாதும் உண்மை அன்றி உண்டோ? இக பரங்கிரண்டு நீளும் உயிரினுக்கு உயிராகி எங்கும் நிறைகின்ற பொருளே, எங்கும் நிறைகின்ற பொருளே.
தாயுமான சுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் எங்கு நிறைகின்ற பொருள் என்ற தலைப்பில் உள்ள முதல் பாடலின் பொருள் இது. அந்த கடவுளால் அசைப்பதிலின்றி ஒரு அணுவேனும் அசையாது என்று சொல்கிற பெரியோர்களாகிய ஆப்தரது வாக்கிய ஒன்றன் சாரத்தை ஆராய்ந்து பார்த்தால் அறிவாவது எது, சில அருமை அறியாமையாவது யாது, இவைகளை அறிந்தவரும் அறியாதவரும் யாவர், மௌன நிலையில் ஓடிருந்தவர் யாவர், சரீரமெல்லாம் வாயாக கொண்டு பிதற்றுவோர் யாவர், மனமென்னும் ஒரு மாயையானது எவ்விடத்திலிருந்து உண்டாகும், கடினத்துடன் மிருத்துவத்திலிருந்தெங்கே லோகங்களை படைப்பதாவது யாது, துவர்த்தியம் எவ்விடத்தினின்று உண்டாவது, பூத வேறுபாடுகள் எவ்விடத்தில் உண்டாவது, அசத்திய அசாத்தியங்களும் அனுகூல பிரதி அனுகூலங்களும் மேலும் பொறுமை பொறாமைகளும் எவ்விடத்தில் உலா வருகின்றன, எவர் சிறியவர் எவர் பெரியவர், எவர் உறவினர் எவர் பகைவர், எல்லாம் உன்னையன்றி உண்டாகுமோ, இம்மை மறுமை என்னும் இரண்டிடத்தும் உயிர்க்கு உயிராய் எவ்விடத்தும் வியாபித்திருக்கின்ற வஸ்துவே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.